தேவர்களுக்கெல்லாம் கடவுளான இந்திரன் தனக்கான பூஜைகளை நடத்துறதுக்காக சடங்குகள்லையும் சம்பிரதாயங்கள்லையும் கை தேர்ந்த பிரகஸ்பதியை குருவா நியமிக்கிறாரு. பிரகஸ்பதி வியாழன் கோளோட பிரதிநிதி. அவரோட மனைவியோட பேரு தாரா. அவங்க நட்சத்திரங்களோட கடவுள். பிரகஸ்பதிக்கு மலருக்கு மலர் தவற குணம் இருந்ததை கண்ட தாரா அன்புக்காக ஏங்குறாங்க. சில நாட்கள்லயே நிலவோட கடவுளான சந்திரனை விரும்புறாங்க. சந்திரனும் தாராவை விரும்புறாரு. ஒரு நாள் தாராவும் சந்திரன் கூட வெளியே போயிட்டாங்க. பிரகஸ்பதி தன்னோட கௌரவம் என்ன ஆகுமோன்னு பயந்து இந்திரன் அழைச்சி என் மனைவியை என்கிட்ட சேர்த்து வைங்கன்னு கேட்க இந்திரனும் போய் சந்திரன் கூட விவாதம் பண்றாரு. தாராவும் கூட வர மறுக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்குள்ள பிரம்மா ஈடுபட்டு கணவர் கூட இருப்பதுதான் தர்மம்னு சொல்லி தாராவை பிரகஸ்பதி கூட கட்டாயப்படுத்தி அனுப்பிச்சிடுறாங்க. பிரகஸ்பதி கூட போன தாரா சில நாட்களே கர்ப்பமா இருக்கிறது தெரிய வந்தது. இது யாரோட குழந்தைன்னு கேட்டப்போ முதல்ல பதில் பேச மறுத்த தாரா பின்னாடி இது சந்திரனோட குழந்தைன்னு சொல்றாங்க. தன் மனைவி இன்னொரு ஆணோட குழந்தைய சுமக்கிறதை கேள்விப்பட்ட பிரகஸ்பதி கோபத்துல இந்த குழந்தை ஆணாகவும் இல்லாம பெண்ணாகவும் இல்லாம பிறக்கும் அப்படின்னு சாபமிடுறாரு. குழந்தை பிறந்ததும் அதுக்கு புதன்னு பேர் வைக்கிறாங்க. 9 நவகிரகங்கள்ல ஒண்ணு. புதனுக்கு அறிவும் ஞானமும் அதிகம். சிவனும் பார்வதியும் வாழ்ந்து வந்த வனப்பகுதியில ஒரு நாள் பார்வதி வேணும்னே சொல்றாங்க, இங்க இருக்க ஆண் சிங்கமும் அழகான தோகையுடைய ஆண் மயிலும் கம்பீரமான ஆண் யானையும் உங்களை விட அழகா இருக்குன்னு சொல்ல, சிவனும் ஓ அப்படியா, அப்படின்னா இந்த வனத்துல இருக்க எல்லா ஆண் உயிரினங்களும் பெண்களா மாறட்டும்னு சொல்ல எல்லாமே பெண்களா மாறிடுச்சு. அந்த சமயத்துல அங்க வேட்டையாடுறதுக்காக வந்த சுத்தியும்னா அப்படிங்கிற அரசரும் பெண்ணாக மாறிடுறாரு. தான் பெண்ணா மாறியதுனால அழுது புலம்பிய சுத்தியும்னா சிவன் பார்வதியை கண்டுபிடிச்சு அவங்க காலில் போய் விழ, சிவனும் நான் செஞ்சதை திரும்ப பெற முடியாது, வேணும்னா வளர்பிறையில நீ ஆணாகவும் தேய்பிறையில பெண்ணாகவும் இருக்கிற மாதிரி நான் செய்யறேன் அப்படிங்கிறாரு. சிவன் சொன்ன மாதிரியே இவரும் வளர்பிறையில ஆணாகவும் தேய்பிறையில பெண்ணாகவும் வாழ்றாரு. பெண்ணா வாழ்ற டைம்ல அரண்மனைக்கு போகாம காட்டுக்குள்ளேயே ஈழாங்கிற பேர்ல வாழ்றாரு. ஒரு நாள் புதனை சந்திக்கிறாரு. ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரியான சாபம் இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் பொருத்தம் ரொம்பவே நல்லா இருந்தது. புதனுக்கும் சுத்தியும்னாக்கும் நிறைய குழந்தைங்க பிறக்கிறாங்க. இந்த குழந்தைகள் தான் சந்திர வம்சத்தோட முதல் தலைமுறைகள். நாட்டுல சூரிய வம்ச அரசர்கள், சந்திர வம்ச அரசர்கள்னு ரெண்டு தரப்பினர் இருந்தாங்க. சூரியன் வழி வந்தவங்க வெற்றி வீரர்களாகவும் தெளிவானவர்களாகவும் இருந்தாங்க. சந்திரன் வழி வந்தவங்க கலைநயத்தோட இருந்தாலும் மனதளவுல உறுதியானவர்களா இல்லை, சீக்கிரமா உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களா இருந்தாங்க.
தேவர்களோட பூஜைகளை எப்படி பிரகஸ்பதி பார்த்துட்டு வந்தாரோ அந்த மாதிரி அசுரர்களோட பூஜைகளை சுக்கராச்சாரியாருங்கிறவர் கவனிச்சுட்டு வந்தாரு. இவர்கிட்ட இருக்க ஒரு பெரிய ஆயுதமே சஞ்சீவினி மந்திரம் தான். உயிர் இழந்தவர்களை உயிர் மீட்டுற மந்திரம் அது. கங்கை நதி சமவெளியில அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நடக்கும். அசுரர்களுக்கு சுக்கராச்சாரியார் சஞ்சீவினி மந்திரத்தை கொண்டு போர்ல இறந்த வீரர்களை மீண்டும் மீண்டும் உயிர் பெற வச்சிடுறாரு. இதனால தேவர்கள் போர்ல என்ன செய்யறதுன்னே தெரியாம குழப்பத்துல இருந்தாங்க. அந்த சமயத்துல பிரகஸ்பதிக்கும் தாராவுக்கும் பிறந்த மகன் கச்சன் சுக்கராச்சாரியார் கிட்ட போறாரு. என்னோட பேரே கச்சன், பிரகஸ்பதியோட மகன், நீங்க என்ன உங்களோட மாணவனா ஏத்துக்கோங்க அப்படின்னு கேக்குறாரு. கச்சனோட வேண்டுகோளை கேட்ட அசுரர்கள், கச்சன் சஞ்சீவினி ரகசியத்தை அறியதான் இங்க வந்திருக்கான், அவன் எதிரணியை சேர்ந்தவன், அவனை இப்பவே கொன்று விடுறதுதான் நல்லது அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. ஆனா சுக்கராச்சாரியாரோ கச்சனை மாணவனா ஏற்றுக்கிறாரு. அவன் திறமையானவன், அதனால என்னால மறுக்க முடியாதுன்னு சொல்றாரு. சுக்கராச்சாரியாரோட மகள் தேவயானி தலையில சூடுவதற்காக தினமும் கச்சன் மலர்கள் கொண்டு வந்து கொடுக்கிறாரு. இதனால தேவயானிக்கு கச்சன் மேல ஒரு பெரிய விருப்பம் ஏற்பட்டது. கச்சனுக்கும் விருப்பம் இருந்திருக்கலாம், ஆனா அவருக்கு அவரோட நோக்கம்தான் பெருசா தெரிஞ்சுது. ஒரு நாள் கச்சன் காட்டு பகுதிக்குள்ள போனப்போ அசுரர்கள் தாக்கி அவரை கொன்று அவர் உடலை பல துண்டுகளா மாத்திட்டாங்க. இதை தெரிஞ்ச சுக்கராச்சாரியார் சஞ்சீவினி மந்திரத்தை பயன்படுத்தி கச்சனோட உயிரை மீட்டெடுத்தாரு. இதே மாதிரி இன்னொரு தடவை காட்டுக்குள்ள போனப்போ அசுரர்கள் கச்சனை கொன்று அவரோட உடல் உறுப்புகளை அரைச்சு சுக்கராச்சாரியார் குடிக்கிற பானத்துல கலந்து கொடுத்தாங்க. கச்சனை காணோன்னு தன் மகள் அல சுக்கராச்சாரியார் சஞ்சீவினி மந்திரத்தை உபயோகப்படுத்த முற்படுறாரு. உடனே சுக்கராச்சாரியார் வயிறுல இருந்து ஒரு வகையான சத்தம் வர உண்மையை உணர்றாரு சுக்கராச்சாரியார். வயிற்றுக்குள்ள இருக்க கச்சனுக்கு சுக்கராச்சாரியார் சஞ்சீவினி மந்திரத்தை சொல்லி கொடுக்க கச்சனும் அந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தி சுக்கராச்சாரியார் உடல் வெடிச்சு வெளியில வராரு. மறுபடியும் கச்சன் அந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தி சுக்கராச்சாரியாரையும் உயிர் பெற வைக்கிறாரு. இப்போ கச்சன் ஆசிரமம் விட்டு போக வேண்டிய நிலைமை. தேவயானி தன்னோட காதுல சொல்லவே கச்சனும் சொல்றாரு, இப்போ நான் உன் தந்தையோட உடம்பிலிருந்து உயிர் தெளிஞ்சிருக்கேன். அவர் எனக்கு தாயும் தந்தையும் மாதிரி, நீ எனக்கு சகோதரி மாதிரி, அதனால உன் காதலை ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. கச்சனை அளவுக்கு அதிகமா விரும்பின தேவயானியோ ரொம்ப வருத்தத்துக்கு உள்ளாகிடுறாங்க. இதனால் தேவயானி கச்சன் கிட்ட நீ இனிமேல் சஞ்சீவினி மந்திரத்தை உபயோகப்படுத்த முடியாதுன்னு சொல்லி சாப விட்டுறாங்க. அதுக்கு கச்சனும் நான் மற்ற தேவர்களுக்கு சஞ்சீவினி மந்திரத்தை கத்து கொடுத்துக்கிறேன், அவர்கள் உபயோகப்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்கு ஆயத்தமாயிடுறாரு. சுக்கராச்சாரியாரும் கச்சனை ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்து வழி அனுப்பி வைக்கிறாரு. தேவயானியும் அவளோட தோழியும் அந்த நாட்டோட இளவரசியுமான சர்மிஷ்தாவும் அங்க இருக்க நதிக்கு ஒரு நாள் குளிக்கிறதுக்காக போறாங்க. தான் உயர்ந்த பிராமணரோட பொண்ணுங்கிறனால தேவயானி தன்னோட உடைகளை சர்மிஸ்தாவோட உடைகள்ல இருந்து தள்ளி தான் வைப்பாங்க. காற்றடிச்சு உடைகள் கலந்தது தெரியாம சர்மிஸ்தாவும் தேவயானியோட உடையை அணிஞ்சிடுறாங்க.
இதனால கோபமான தேவயானி, என்னோட உடைய அணிறது உனக்கே சரியா தெரியுதான்னு கேட்க சர்மிஸ்தாவும் தன்னோட தவற உணர்றாங்க. அது மட்டும் இல்லாம கோபமான சர்மிஸ்தா தேவயானியை பார்த்து, நீ என்னதான் பெரிய குலமா இருந்தாலும் உன் தந்தையோட பிழைப்பு என் தந்தையை நம்பிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி கோவத்துல அங்கிருந்த ஒரு கிணத்துல தேவயானியை தள்ளி விட்டுறாங்க. அப்போ அங்க புதனோட வம்சாவாரியான பேரரசர் யயாதி வராரு. கிணத்துல இருந்த தேவயானியை காப்பாத்துறது மட்டும் இல்லாம அவங்க மேல விருப்பமும் கொள்றாரு.
கிணற்றை
விட்டு வெளியில வந்த தேவயானியோ வீட்டுக்கு போய் சுக்கராச்சாரியார் கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லவே சுக்கராச்சாரியாரும் அரசர் வீட்டுக்கு போறாரு. சர்மிஸ்தா இனிமேல் என் மகளுக்கு பணியாளா இருக்கணும்னு சொல்லி மன்றாடுறாரு. சுக்கராச்சாரியாரோட சஞ்சீவனி மந்திரம் இல்லாம தான் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறத உணர்ந்த அரசரும் இந்த வேண்டுதலுக்கு ஒத்துக்கொள்றாரு. அதன்படியே சர்மிஸ்தாவும் தேவயானிக்கு பணி பெண்ணா வேலை செய்யறாங்க. சுக்கராச்சாரியாரோட ஒப்புதலோட தேவயானிக்கும் யயாதிக்கும் திருமணம் நடக்குது. தேவயானி புகுந்த வீட்டுக்கும் பணிப்பெண்ணாக சர்மிஸ்தாவை அழைச்சிட்டு போறாங்க. தேவயானிக்கும் யயாதிக்கும் ஒரு மகன் பிறக்கிறாரு. யாதுன்னு பேர் வைக்கிறாங்க. யாதவர்களோட குலம் இங்கிருந்து தான் ஆரம்பமாகுது. யயாதிக்கு சர்மிஸ்தா மேலையும் காதல் வந்துச்சு. ரகசியமான இவர்கள் காதல் மூலமா கௌரவ குலத்தோட முன்னோரான புரு பிறக்கிறாரு. யாது தன்னோட தாயை தன் தந்தை ஏமாற்றுனால யயாதை எது சொன்னாலும் யாது கேட்கறது இல்லை.
தன் மகளை
ஏமாற்றியதற்காக சுக்கராச்சாரியாரும் இந்த யயாதைக்கு ஒரு சாபம் விடுறாரு. அது என்னன்னா, உன் இளமை இப்பயே முடிந்து நீ முதிர்ச்சியுடையவனாகு அப்படின்னு சொல்லி சாபம் விடுறாரு. யயாதியும் முதியவனாயிடுறாரு. யயாதிக்கு தேவயானி கூட 2 மகன்களும் சர்மிஸ்தா கூட 3 மகன்களும் இருந்தாங்க. இந்த 5 மகன்கள்ல 4 மகன்கள் மறுக்கவே புரு மட்டும்தான் தன்னோட இளமைய அப்பாக்கு கொடுக்குறாரு.
இப்படி
மறுபடியும் இளமையோடு வாழ்றாரு யயாதி. அதுக்கப்புறம் தன்னோட இளமைய புருக்கிட்டேயே திருப்பி கொடுத்து புருவ அரசவையில உட்கார வச்சு அரசனாக்குறாரு யயாதி. மன்னர் புருவோட வம்சாவளியான கௌசிகன் அரசனாகிறாரு. மன்னர்களை விட ரிஷிகளும் முனிவர்களும் தான் பலம் மிக்கவர்கள் அப்படிங்கிறத உணர்ந்த தானும் முனிவனாகணுங்கிற ஆசையில காட்டுக்குள்ள போய் தீவிரமான தவம் செய்ய தொடங்குறாரு இந்த கௌசிகன். விஸ்வாமித்திரர் அப்படிங்கிற பேரும் வழங்கப்படுது. விஸ்வாமித்திரரோட தீவிரத்தை பார்த்த இந்திரன் எப்படியும் தன் பதவிக்கு ஆபத்து வந்துருமேன்னு பயந்து ஒரு மாய வலை வீச ஆரம்பிக்கிறாரு. விஸ்வாமித்திரரோட தவத்தை கலைக்கிறதுக்காக தனது அப்சர கன்னிகள்ல இருந்து மேனகையை அனுப்பி வைக்கிறாரு இந்திரன். இந்திரனோட இந்த திட்டம் வெற்றியானது. விஸ்வாமித்திரருக்கும் மேனகைக்கும் ஒரு பெண் குழந்தை பிறக்குது. தவத்திலிருந்து வெளியில வந்துட்டோமேன்னு கடும் கோபம் அடைஞ்ச விஸ்வாமித்திரர் இந்த பெண்ணையும் அந்த குழந்தையும் அங்க விட்டுட்டு போயிடுறாரு. மேனகையும் தன் செயல் முடிந்ததுன்னு அந்த குழந்தைய மாலினி நதிக்கரையில விட்டுட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. ஒரு நாள் நதிக்கரையில அந்த குழந்தைய ஷாகுன் பறவைகள் பாதுகாத்துட்டு இருந்ததை கவனிச்ச கண்வ முனிவர் அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் அதுக்கு சகுந்தலை அப்படின்னு பெயர் வைக்கிறாரு. அந்த ஆசிரமத்துல சகுந்தலை வனங்களுக்கு நடுவுல அழகான பெண்ணாக வளர்றாங்க. ஒரு நாள் மன்னன் துஷ்யந்தன் போருக்கு போயிட்டு திரும்ப வர வழியில காட்டுக்குள்ள புகுந்து எல்லா மிருகங்களையும் வேட்டையாடினாங்க. அப்போ அங்க ஒரு பெரிய ஆண்மான் மேல தன்னோட அம்பை எய்தாரு.
அங்க வந்து சகுந்தலை கையில அந்த மான் ஓடி சகுந்தலை கிட்ட தஞ்ச புகுந்தது.
சகுந்தலையோ
அந்த மானை ரொம்ப ஒரு கருணையோட பார்த்து சிகிச்சை கொடுத்தாங்க. இதெல்லாம் பார்த்த துஷ்யந்தனுக்கு சகுந்தலை மீது காதல் வந்தது. அங்கேயே சில காலம் தங்கி கண்வ முனிவரோட அனுமதியோட சகுந்தலையை திருமணம் செய்துக்கிறாரு. அதுக்கப்புறம் துஷ்யந்தன் தன்னோட அரண்மனைக்கு போக வேண்டிய சூழ்நிலை. நான் மறுபடியும் மீண்டும் உனக்காக வருவேன்னு சொல்லிட்டு தனது கையில இருந்த மோதிரத்தை சகுந்தலையோட விரல்ல மாட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு துஷ்யந்தன். சகுந்தலைக்கோ என்னைக்காவது ஒரு நாள் துஷ்யந்தன் திருப்பி வந்து அரண்மனைக்கு தன்னை அழைச்சிட்டு போய் மகாராணியான மாத்திருவாருன்னு ஒரே கனவு. துஷ்யந்தன் பத்தி மட்டுமே நினைச்சிட்டே இருக்காங்க. ஒரு நாள் கண்வ முனிவரோட ஆசிரமத்துக்கு கோபக்காரரான துர்வாச முனிவர் வர்றாரு. முதல்ல கண்ணில் பட்ட சகுந்தலையை பார்த்து பேசுறாரு. ஆனா சகுந்தலைக்கு காட்சி எதுவுமே தெரியல, நினப்பு ஃபுல்லா துஷ்யந்தனை சுத்தியே இருக்கு. இதனால கோபம் அடைஞ்ச துர்வாச முனிவர், நீ இப்போது யாரை நினைச்சிட்டு இருக்கியோ அவங்களுக்கு உன் நினைவு இல்லாம உன்னை மறந்து போகட்டும் அப்படின்னு ஒரு சாபம் விட்டுறாரு. உடனே நினைவுக்கு வந்த சகுந்தலை, அச்சோ அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, நீங்க ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு கதறாங்க. ஆசிரமத்துல இருந்தவங்களோ துர்வாசர் கிட்ட துஷ்யந்தன் பத்தியும் சகுந்தலை பத்தியும் எடுத்து சொல்றாங்க.
இவங்க
இந்த திருமண கதையை கேட்ட துர்வாசர், சரி இப்போ துஷ்யந்தன் உன்னை மறந்திருப்பான், ஆனா உன்னை ஞாபகப்படுத்துற பொருள் ஏதாவது உன்னை பார்த்தா உன் நினைப்பு அவனுக்கு திரும்பி வந்துடும் அப்படின்னு சொல்றாரு. சகுந்தலை காத்திருந்து காத்திருந்து பாக்குறாங்க, துஷ்யந்தன் வரவே இல்லை. சகுந்தலைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க அந்த குழந்தைக்கு பரதன்னு பேர் சூட்டுறாங்க. பாரதம் அப்படிங்கிற நம்ம தேசத்தோட பேரே இவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. பாரத நாடுன்னு எல்லா திசைகளையும் புகழ் பரவுற அளவுக்கு இவர் ஒரு பேரரசராக திகழ்ந்திருக்காரு. பல நற்குணங்கள் நிறைந்த முன்னுதாரணமா இருந்த ஒரு மனிதர் இவர். குழந்தை பருவம் தாண்டி பரதனும் பெரியதாக ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ கண்வ முனிவர் சகுந்தலையை அழைச்சு, நீ பரதனையும் கூட்டிட்டு போய் துஷ்யந்தனை பார்த்துட்டு வா, அவனோட தந்தையை அவனுக்கு அறிமுகம் செய்து வை அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு சகுந்தலையும் பரதனும் துஷ்யந்தனை பார்க்க கிளம்பிட்டாங்க. ஒரு நதி வழியா படகுல சவாரி செய்யறப்போ தண்ணிய தொட்டுட்டே துஷ்யந்தனை பத்தி நினைச்சிட்டு வர்றாங்க சகுந்தலை. அப்போ அவங்களுக்கே தெரியாம கையில இருக்க மோதிரம் நழுவி தண்ணிக்குள்ள விழுந்துருது. அதுக்கப்புறம் சகுந்தலையும் பரதனும் அரண்மனையை அடைஞ்சிடுறாங்க. துஷ்யந்தனும் சகுந்தலையை பார்த்ததுக்கு அப்புறம், யாரம்மா நீன்னு கேட்க, என்ன தெரியலையா, நான் தான் உங்க மனைவி சகுந்தலை, இது உங்களோட பையன் பரதன்னு சொல்றாங்க. என்ன சொல்ற, இப்படி சொல்றதுக்கு உனக்கு என்ன தைரியம்னு சொல்லி பணியாளை விட்டு சகுந்தலையும் பரதனையும் அரண்மனையை விட்டு வெளியேற்ற வைக்கிறாரு துஷ்யந்தன். என் மேல எவ்வளவோ அன்பா இருந்த இவர் இப்படி எப்படி மாறினாருங்கிறது புரியாம சகுந்தலை பரதனோட வந்து ஆசிரமத்துக்கு பின்னாடி இருக்க வனப்பகுதியில வாழ ஆரம்பிக்கிறாங்க. துஷ்யந்தன் பரதனை சந்திச்சாரா? அடுத்து என்ன நடக்குதுங்கிறத அடுத்து வர எபிசோட்ல பார்க்கலாம்.